பந்து ஃபஸ்ட்டு பாலே ஸ்ட்ரெயிட் திசையில் கண்டிப்பாக அது ஆறு.
சின்னப்பாடியோட பந்து ஆறு ஓட்டங்கள்.
கண்டிப்பாக பன்னெண்டு ரன்னு கொடுக்கலாம், அந்த அளவுக்கு அடிக்கிறாரு ஆறு. இருந்தாலும் ஆறு ரன்னு தான் கொடுப்பாங்க. டாஸ் பால் பேக் திசையில்
அருண் பிரதர்ஸ் மற்றும் எம்சிசி அணியினர் இப்போது டாஸ் சொல்வதற்கு எனது ஆருயிர் தம்பி சிம்பு சிம்பு வருக வருக என வரவேற்கிறோம் வரவேற்கிறோம்.
two run.
சின்னப்பாடியோட பந்து
Umpire signal no ball கொடுத்துருக்காரு. இங்கே ஆறுங்க நந்தா பேட்டில் இருந்து.
இருந்தாலும் ஆறு ரன்கள் மட்டுமே.
நந்தான் ஃபயர் தான் சொல்லணும், போட்டு பொழந்துன்னு இருக்காரு. இலவச பந்து, ஓ சரியா மீட் ஆகல, தரையோட தரையா.
அடுத்த பந்து ஒரு ஓட்டமா இரண்டு ஓட்டமா
சிங்கிள் what a shot, கண்டிப்பாக அது ஆறு.
பன்னெண்டை கடந்தது இருந்தாலும் ஆறு ஓட்டங்களை மட்டுமே கொடுக்கப்படும்.
இவன் சிங்கிள் டபுளாக ஓட மாட்டிருக்காங்க, அடித்தா ஆறுன்ற மாதிரி அடிச்சிருக்காங்க. பார்ட்னர்ஷிப் ஐம்பதை கடந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓன்சாலியின் விழா குழுவினர்கள் ஒளிந்து கொண்டிருப்பதால்
சரியான ஒரு ஏக்கர்.
அருமைப்பட்டார் பந்து பால் இருந்தாலும் போற கடக்குமா இல்லை இரண்டை கடக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
அங்கே பவுண்ட்ரி போயிடுச்சுங்க.
Umpire signal seven four run நாலு ரன்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோடைய கடைசி பந்து, டாஸ் பால் ஆறு.
பந்து முப்பத்தி நாலு ஓட்டங்களை கடந்தது. இருந்தாலும் ஆறு ஓட்டங்களை மட்டுமே கொடுக்கப்படும்.
ஆறோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறாங்க.